சாமராஜனுடைய வாழ்க்கையிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னா அவனுக்கு அறிவு கிடையாது அப்படின்னு இப்போ புது கவிதையில் ஒருத்தன் ரொம்ப பிரமாதமா எழுதியிருந்தான் ரெண்டு வரி படித்தவன் பாடம் நடத்துகிறான் படிக்காதவன் பள்ளிக்கூடம் நடத்துகிறான் அய்யோ பள்ளிக்கூடமே போகாதவங்க எவ்வளோ பேர் ஸ்கூல் வச்சிருக்காங்க தெரியுங்களா ஈரோடு பக்கம் போய் பாருங்க நாமக்கல் பக்கம் போய் பாருங்க நேற்று வரைக்கும் வெவ்வேறு தொழிலில் இருந்தவங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த அந்த பண்ணையை விட இந்த பண்ணை பரவாயில்ல அப்படின்னு முடிவு பண்ணி கோழி பண்ணை மாதிரி இதுவும் லாபகரமாக இருக்குது அப்படின்னு அவங்க ஒன்றும் பெருசாக ஸ்கூலுக்கே போயிருக்க மாட்டாங்க அவங்க ரெண்டு ஹெட் மாஸ்டர் போடுவாங்க ரெண்டு ஆளை போடுவாங்க கரெக்டாக வருவாங்க இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க போய் காரில் ஏறி போயிட்டே இருப்பாங்க அவங்க படிக்கவே இல்லை பட் தே ஆர் மணி நான் நான் இல்லை இல்லை சொல்ல வந்தது ஒரு செய்திகா மட்டும்தான் அதாவது பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சா மட்டும்தான் அது படிப்பு அதை தவிர வேற ஏதாவது தெரிஞ்சிருந்தா அது படிப்பே இல்ல ஜெயகாந்த் என்னங்க படிச்சாரு மாப்போசி என்னங்க படிச்சாரு ஐயா மாப்போசி மாதிரி ஒருத்தன் தமிழ்ல பேசிட முடியுமா அவர் வெறும் கம்பாஸ் இடார் அச்சு கோர்க்கிற கம்பாஸ் அச்சு கோர்க்குற போது சேர்த்து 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 தமிழ் படிச்சுட்டு அந்த படிப்பை வச்சு அவர் சிலப்பதிகாரம் பேசுகிற மாதிரி எம்ஏ பிஹெச்டி படிச்சாலும் கூட பேச முடியல யாரு ஐயா மாப்போஸ்ரீ சிலம்பு செல்வர் எவ்வளோ பெரிய அறிவு ஜெயகாந்து எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனாரு சரி பாரதியே நீங்கள் ஒரு அளவு படிச்சிருக்காரு நான் இல்லைன்னு சொல்லலை ரொம்ப ஆழமான படிப்பு அல்ல அதை பாரதி சொல்கிறாரு திருவாபுரத்தூர் ஆதீனத்தில் உனக்கு பட்டம் கொடுக்குறாங்க வா அப்படின்னு ஊவே சாமிநாதர் எழுதுறாரு எனக்கு கூச்சமாக இருக்கிறது என் கல்வி குறைவானதுன்னு பாரதி என் கல்வி குறைவானது ஒரு மடத்தில் வந்து விருது பெறுகிற அளவுக்கு எனக்கு கல்வி பத்தாது பாரதி சொன்னார் நான் எதுக்கு சொல்ல வரேன் நீ எம்ஏன்னு டிகிரி வாங்கினாலும் இப்ப எங்களே பல பேர் சொல்லுவாங்க தெரியுமா அந்த எம்ஏ பிஹெச்டி முடிச்சு யூனிவர்சிட்டியில வேலை பார்க்கறவங்க எல்லாம் என்ன சார் அவங்க எல்லாம் மேடையில் பேசுற ஆஃப்டர் ஆல் பட்டி ஸ்பீக்கர்ஸ் ஆஃப்டர் ஆல் பட்டி ஸ்பீக்கர்ஸ் ஒரு அக்கிரமம் சொல்லட்டுமா சுகி சிவத்தின் சிந்தனைகள்னு பிஹெச்டி பண்ணி மூணு பேர் டாக்டரேட் வாங்கிட்டான் எனக்கு டாக்டரேட் கொடுக்கல இன்னை வரைக்கும் எந்த யுனிவர்சிட்டியும் டாக்டரேட் கொடுக்கல திருமலை நாயக்கர் கல்லூரியில் ஒரு பொண்ணு வேலை பார்க்குறது அதுதான் எனக்கு கொண்டாந்து முதல்ல கொடுத்தது சார் உங்கள் உங்கள் விஷயத்தில் நான் பிஹெச்சி பண்ணியிருக்கேன் புஸ்தகம் அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தது என்னம்மா ஏதோ விஷயத்தில் நீ பிஹெச்சி பண்ணியிருக்கியா அப்படின்னு அது ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் அப்புறம் படிப்படி விசாரித்தா மூணு பேர் டாக்டரேட் வாங்கியிருக்கிறாங்க சுகி சிவத்தின் எழுத்துக்கள் சுகி சிவத்தின் சிந்தனைகள் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் டாக்டரேட் வாங்குறது தான் பெருசுன்னா டாக்டரேட் வாங்குறதை எழுதுறவே நான் என்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக சொல்லலை நான் பிஏ பிஎல் தட் இஸ் டிஃபரெண்ட்டு எதுக்கு சொல்ல வரேன் எம்ஏ பிஹெச்டி படித்த யூனிவர்சிட்டி பேராசிரியர்கள்லாம் எங்களை எப்படி சொல்வாங்க சார் அவங்க பட்டிமண்டபத்தில் இருந்தால் ஜனரஞ்சகமாக ஜனங்களுக்கு ஏதோ விட்டு அடிச்சுட்டு போகிற ஆளுங்க சார் டெப்த்து பத்தாது ஆ இவங்க முந்நூறு கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்கிறாங்க நாங்களாம் டெப்த்து பத்தாது ஒரு வரி எங்களை மாதிரி எழுத முடியாது ஒரு வரி எங்களை மாதிரி எழுத முடியாது சில வார்த்தைகளை அப்படியே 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 புரட்டி போடுற மாதிரி எழுதுவோம் ஏன் ஒரிஜினாலிட்டி என்னுடைய மனசே சாவி ஒரு புஸ்தகம் என்னுடைய மனசே மந்திர சாவி அஞ்சு லட்சம் பிரதி வித்திருக்கு வெற்றி நிச்சயம் என்னுடைய புஸ்தகம் அந்த பிரதி நான் வெளியிட்ட புஸ்தகம் என் கம்பெனி இல்லையே அஞ்சு லட்சம் புஸ்தகம் வித்திருக்குது அப்புறம் தேடி படிக்க ஆள் இல்லாமையாவது அஞ்சு லட்சம் பிரதி விற்கும் நான் என் பெருமையை பேசுகிறதுக்கு சொல்ல வரல என்ன நினைக்கிறாங்க முறையாக எம்ஏ பிஹெச்டி டாக்டரேட் வாங்கினா தான் அறிவாளி மேடையில் போய் பேசிக்கிட்டு இருந்தால் அவன் ஒரு சாதாரணமான ஆள் சார் இந்த எண்ணம் இன்னைக்கு வந்ததில்லை சார் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் வாரியார் சுவாமிகளை டாக்டர் சஞ்சீவி தமிழ்துறை தலைவராக இருக்கும்போது ஒரு முறை பேச கூப்பிட்டார் நான் போயிருக்கேன் அப்போது சாமி பே பேச்ச கேட்கணும்னு போயிருக்கிறேன் நான் உட்கார்ந்துருக்கிறேன் வாரியார் சாமிக்கு சஞ்சீவி சொல்றாரு என்ன சொன்னார் ஒரு வார்த்தை வாரியார் அவர்கள் நல்ல பேச்சாளர் ஆனால் தெருக்களிலும் உபன்யாச மேடைகளிலும் அவரை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு அறிவாளிகளுக்கு மத்தியில் பேராசிரியர்கள் மத்தியில் பேசுவதற்கு அழைத்திருக்கிறோம் இது கோயில் மேடை அல்ல ஒரு பல்கலைக்கழகம் என்பதை அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் இஸ் இட் நாட் வாரியாருக்கு சொல்றாரு இது கோயில் மேடை அல்ல பல்கலைக்கழகம் என்பதை அவருக்கு நினைவூட்ட இப்படி வாரியார் உட்கார்ந்தவர் நிமிர்ந்து அப்படி ஒரு பார்வை பார்த்தார் மூணு நாள் பேசினார் முத்தமிழ்னு சொல்லி அது புஸ்தகமாக வந்திருக்குது வரிக்கு வரி ஆராய்ச்சி வரிக்கு வரி ஆழமான செய்தி அப்படியே மியந்து போய் யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஸ்லாம் எல்லாம் உட்கார்ந்து மூணு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே சஞ்சீவியை குறை சொன்னாங்க நீங்கள் அப்படி பேசியிருக்க கூடாது எவ்வளோ பெரிய மனிதர் அவர் மேடையில் வச்சுக்கிட்டு இது பல்கலைக்கழகம் என்பதை நினைவூட்டுகிறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னது தப்பு அப்படின்னு சஞ்சீவியோட பெருந்தன்மை மைக்கு முன்னாடி வந்தார் நான் மூன்று நாட்களுக்கு முன்பு இது பல்கலைக்கழகம் என்பதை நினைவூட்டுகிறேன் என்ற வார்த்தை தவறுதலான வார்த்தை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் ஏன் வாரியார் பேச்சை கேட்டதுக்கப்புறம் அவர் கடல் அந்த கடலுக்கு முன்னாடி இது ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் தப்பாக சொல்லிட்டேன் இது பல்கலைக்கழகம் என்று நினைவூட்டுகிறேன் என்ற வார்த்தையை நான் சொல்லியிருக்க கூடாது மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னா சஞ்சீவி இம்மீடியட்டாக வாரியார் சொன்னார் கீரை எங்கே வேணாலும் இருக்கும்பா சஞ்சீவி எல்லா இடத்துலையும் இருக்காது பாரு கீரை எங்கே வேணாலும் இருக்கும்பா சஞ்சீவி மூலிகை இல்லை ரேராக தானே கிடைக்கும் ஸோ இது யூனிவர்சிட்டி இங்கே சஞ்சீவியை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்னாரு எதுக்கு சொல்ல வரேன் ஒரு சொற்பொழிவாளர் அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க பாருங்க ஏன்னா நீ முறையா படிக்கல நீ முறையா வந்து ஆராய்ச்சி பிஹெச்டி பண்ணல அந்த எண்ணம் ரொம்ப தவறான எண்ணம் இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சவன் எவனும் இல்லை ஒரு ஒரு விஷயம் ரெண்டு முறையான படிப்பின் மூலம் மட்டும்தான் ஒருவன் ஞானமடைய முடியும் என்பது இல்லை ரமணருடைய வாழ்க்கையில் அவர் யோக வாசிஷ்டம் அந்த அந்த டெக்னிக்கலான முறையில் ஞானம் அடையலை ஆனா அவர் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அதையெல்லாம் பல பேர் கிளாஸ் எடுக்கும் போது இப்படி கேட்பாரு கரெக்ட் கரெக்ட் இந்த ஸ்டேஜ் நான் அவஸ்தையில் அனுபவிச்சது அப்படின்னு அவர் அடைந்தார் அதன் இலக்கணங்களை பின்பு பயின்றார் ராமகிருஷ்ணர் அப்படித்தான் அடைந்தார் பிறகு அதன் இலக்கணங்கள் என்ன என்று பேசப்பட்டன அது மாதிரி இந்த உலகத்துல தான் ஒரு இடத்துக்கு வரணுங்கிறது இல்லை அந்த இடத்துக்கு அவனாவே வந்துருவான் சில பேர் நீங்க பாரு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது அவன் அந்த இடத்த ரீச் பண்ணிடுவான் அவன் அந்த இடத்தினுடைய எல்லைக்கு போய் சேர்ந்துடுவான் இது புரியாம சில பேர் முறையாக இவங்க படிக்கல அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லிக்கொண்டு கொண்டு வேறு வகையில் அவர்களை இழித்தும் படித்தும் பேசுவது தவறு இன்னொன்னு சொல்லிடுறேன் ஒருத்தருக்கு இருக்கிற அறிவு இருக்குல்ல அது நமக்கு இருக்காது நமக்கு இருக்கிற அறிவு அவனுக்கு இருக்காது இதை புரிஞ்சுக்காம பல பேர் அவன் படிக்காத மடையன் அப்படிங்கிறான் சொல்லாதீங்க ஒன்னே ஒன்னு நான் காரில் முத்தான் ஏற்று சிவகாசி போயிட்டு சிவகாசியிலேருந்து மதுரைக்கு வர்றேன் ஏற்றாப்பில் ஒரு ஆட்டு கூட்டம் அந்த ஆடு கூட்டமாக ஒரு இரநூறு ஆடு இருக்கும் அப்படியே கா அப்படி க்ராஸ் பண்ணி அந்தாண்டை போகுது நான் ஒன்று கவனித்தேன் அவன் நின்று அந்த எல்லா ஆட்டையும் அந்த பக்கமாக அப்படி தள்ளிட்டு அப்புறம் அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு ரோடை தாண்டி போகிறார் அந்த ஆடு மேய்க்கிறவர் ஒரு விஷயம் சொல்லட்டுமா எங்கிட்ட இருக்கிற அறிவு ஆடு மேய்க்கிறவருக்கு இருக்காது சில விஷயத்தில் ஆனால் அந்த ஆடு மேய்க்கிறவர்கிட்ட இருக்கிற ஒரு அறிவு எங்கிட்ட கிடையாது என்ன தெரியுமா இரநூறு ஆட்டில் எந்த ஆடு மிஸ் ஆனாலும் எந்த ஆடு மிஸ் ஆச்சுன்னு அவருக்கு தெரியும் எங்கே பத்து எருமையை கூடாது முன்னாடி இருந்ததுன்னா இந்த எருமை என்ன எருமை அந்த எருமை என்ன எருமைன்னு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா தெரியாது எல்லா எருமையும் ஒரே மாதிரி தெரியும் எல்லா ஆடும் ஒரே மாதிரி தெரியும் அவன் ஆடுல ஒன்னு கேட்பான் கொம்பை எங்க போயிட்டான் அந்த காணுமே ஒரு ஆட்டுக்கு பேர் வச்சிருப்பான் உங்களிடத்தில் இருக்கிற அறிவு அவனிடத்தில் இல்லாதது போல் அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு உங்களிடத்திலும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று அவனை மதிக்க பழகுங்கள் கக்கூஸ் கழுவி டாப்பில் தாழ்ந்தவன் அர்த்தமா இந்த நாட்டில் உழவு ஓட்டி டாப்பில் அவன் வந்து தாழ்ந்தவன் அர்த்தமா அவன் என்ன நான் படித்த படிப்பு படிக்கலையே அப்படின்னு சொல்லி அவனை மட்டமாக நினைக்கிறோமா வேண்டாம் அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு நமக்கு கிடையாது இந்த மரியாதையை நம்ம செலுத்தணும் படித்தால் மட்டும் போதாது படிக்காதவர்களுக்கும் அறிவு உண்டு என்பதை புரிந்து கொள்ளுகிற பண்பு நமக்கு வாழ்க்கையில் இருக்க வேண்டும் இதெல்லாம் சாதாரணமான விஷயம் அல்ல ஒரு நிறைவா ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு அதோட நான் நிறுத்திடுறேன் நீ கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும் நீங்க வள்ளலாருடைய வாழ்க்கையை எடுத்து படிச்சா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் வரும் ஏன்னா ஆரம்பத்திலெல்லாம் அவர் மதம் சமயம் சார்ந்த நெறிமுறைகள் சார்ந்த சில சிந்தனைகளை முன்வைக்கிறார் ஆனால் பிறகு ஆறாந்திருமுறைக்கு வருகிற போதும் அவருடைய உரைநடை பகுதிக்கு வருகிற போதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறான பல சிந்தனைகளை முன் வைக்கிறார் ஆனால் இந்த நாட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா பிராண்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது என்ன பிராண்ட் பண்ணுறது பிராண்டிங் என்ன பிராண்டிங் வள்ளலார் வந்து ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை முன் வைக்கிறார் ஆனால் அவரை எப்படியாவது நம்ம பழைய அந்த ப்ராண்டில் கொண்டு போய் அவரை சேர்த்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவரை என்னென்ன மாதிரி ட்ரை பண்ணுறோம் பாருங்கள் அவருடைய புரட்சிகரமான கருத்துக்கள் ரிஜிஸ்டர் ஆகாதபடி இந்த பக்தி உலகத்தினுடைய வழிமுறைகளில் வந்து அதே கேட்டகரியில் அவரை கொண்டு போய் எப்படியாவது ஃபிக்ஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம் சில முயற்சி பண்ணுறோம் நாம் முயற்சி பண்றோமோ இல்லையோ தெளிவான வார்த்தையில் சொல்ற சிலர் தொடர்ந்து முயற்சி பண்ணுகிறார்கள் அவங்க படிக்கலை அவங்க படிக்க வேண்டியதை படிக்கலை சார் இந்த ஊர்ல தமிழ் தெரிஞ்சவனுக்கு தெரியாது எந்த ஊர்ல இருந்தே வந்திருக்கு தமிழே தெரியாதவனுக்கு திருவருட்பா புரியுமா நீ டிரான்ஸ்லேஷனை சன்மார்க்கியா இருந்து திருவள்ளுவர் வள்ளலார் யாருன்னு தானே தெரியும் வள்ளர் பெருமான் எழுதுறா பாருங்க தன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு ஆசார வகைகளை ஒழித்தல் எய்ம் என்ன இது ஆச்சாரம் அனுஷ்டானம்னு எதை சொன்னாலும் வள்ளலார் சொல்றார் நீங்க ஆச்சாரங்கள் மூலமாக மட்டும்தான் கடவுளை அடைய முடியும் என்று வேதமும் அதாவது ஆச்சாரத்தின் மூலம் மட்டுமே நீ கடவுளை அடைய முடியும் என்று சொன்ன போது இவைகளால் கடவுளை அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை இவை தேவையற்றது என்று சொன்ன புதிய சிந்தனையாளர் வள்ளலார் நமக்கு அது பயமா இருக்க இல்லை இன்னொரு பக்கத்தில் வஞ்சனை நடக்குது நான் ரெண்டையும் எதுக்கு நான் கவலைப்படுற ஆளு இல்லை ஒரு பக்கம் வஞ்சனை நடக்குது என்ன வள்ளலார அப்படி ஒரு புரட்சிகரமான சிந்தனையாளர்னு என்டார்ஸ் பண்ணிட்டா அது சில பேருக்கு சிக்கல் அது அதுக்காக அவருக்கு நாம் என்ன நினைக்கிறோம் பாரம்பரியமான இந்த விஷயத்தை பூசணும் அப்படின்னு நினைக்கிறோம் இப்போ நான் சொல்கிற வார்த்தையை படித்து பாருங்க ஏன்னு கேட்டால் பாதி படித்தால் மட்டும் போதுமா என்னுடைய கடைசி கேள்வி நீ பாதி படிச்சிட்டு என்னமோ உளறிக்கிட்டு இருக்கிற முழுசா எடுத்து படி வள்ளலார் என்ன ஆச்சார வகைகளை ஒழித்தல் எல்லா ஆச்சாரங்களையும் நான் ஒழிக்க போறேன் அப்படின்றார் எனக்கு வானா அப்படின்னா ஏ இன்னென்ன மாதிரி வந்தாதான் முக்கிய அடையலாம் இன்னொன்ன மாதிரி வந்தாதான் நீ ஞானம் அடையலாம் இன்னொன்ன மாதிரி வந்தாதான் மேலே போகலாம் வள்ளலாருக்கு பிடிக்கல வள்ளலாருக்கு பிடிக்கல ட்ரெடிஷனலா இப்படியே சொல்லி அப்ரஸ்டன்ட் சப்ரஸ்ட்ரி பீப்புள்னு நம்ம உண்டு பண்ணணும் அவர் எந்த ஊரில் இருந்தார்னு கதை நீங்கள் வடலூர் அந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதின்னு கொஞ்சம் வரலாற்றை தேடி பாருங்க அப்ரஸ்டன்ட் சப்ரஸ்ட்ரி பீப்புள் வாழ்ந்த ஊர் அங்கே போன உடனே வள்ளலாருடைய சிந்தனை போக்கு மாறுது ஏ திஸ் கேஸ்ட் ஹேரார்க்கி இந்த மேல் வர்ணம் கீழ் வர்ணம் என்று அடுக்கி கொண்டே போவது நல்லது அல்ல ஒருவர் ஞானம் அடைவதற்கு நல்லது அல்ல நினைக்கிறாரு தன் சிந்தனையை மாத்திக்கிறாரு தெளிவாக எழுதுறாரு ஆச்சார வகைகளை ஒழித்தல் அதுக்கு என்னென்ன ஆச்சாரம் எழுதுறாரு பாருங்க ஜாதி ஆச்சாரம் இந்த ஜாதிக்கு இதான் ஆச்சாரம் இல்ல இதை வள்ளலார் மறுக்கிறாரு என்னுடைய வேண்டுதல் இதுதான் வள்ளலார் சிலைக்கு கீழே இந்த வாசகத்தை பொறிக்க வேண்டும் ஜாதி ஆச்சாரங்கள் கூடாது என்பது வள்ளலாருடைய கருத்து வள்ளலாருக்கு சிலை வைப்பது பெரிய விஷயம் அல்ல வள்ளலார் கருத்தை நிலை வைப்பதுதான் பெரிய விஷயமே ஒழிய வள்ளலாருக்கு சிலை வைப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல உங்களுக்கு தெரியுமா வள்ளலாருடைய உடம்பை ஒருத்த மண்ணில் கொண்டு போய் கொடுத்தான் வள்ளலார் பொம்மையை அவர் என்ன பண்ணார் தெரியுமா அதை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார் அப்படி அந்தாண்டு திரும்பினார் கேட்டான் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் பொம்மை பண்ணியிருக்கேன் நீ என்ன என் பொம்மையை பாராட்டல அதுக்கு அவர் சொன்னார் கூட மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்கும் வித்தை கற்றவர் நான் என்ன பண்றேன் இந்த மண்ணுடம்பை பொண்ணுடன் நீ என்ன பண்ற என் பொன்னுடம்பை மண்ணுடன் வேலை செய்கிறார் சிலை வைப்பதற்கு வள்ளலார் எதிரி தன்னை சிலையில் வைத்து வணங்குவதை வள்ளலார் விரும்பவில்லை வள்ளலாருக்கு சிலை வைப்பதன் மூலம் வள்ளலாருடைய கருத்தை நாம் அவமதிக்கிறோம் ஏன் தெரியுங்களா பொன்னுடம் மண்ணுடம்பை பொன்னுடம்பாக்குதல் என் லட்சியம் பொன்னுடம்பை கல்லுடன் இன்றைக்கு நம்முடைய லட்சியமாக மாறி போயிருக்கிறது படித்தால் மட்டும் போதுமா என்ற கேள்வியில் குறையாக படித்தால் மட்டும் போதுமா முழுமையாக படித்தவர்களை கேட்டுவிட்டு செய்யுங்கள் முழுமையாக படித்தவர்களிடத்தில் சன்மார்க்கத்தை கேட்டுவிட்டு செய்யுங்கள் குறையாக படித்தவர்கள் எல்லாம் தெரிந்தவர்களை போல் பேசிக் கொண்டு அலையாதீர்கள் அவர் என்னென்ன ஆசாரம் கூடாதுங்கிறார் பாருங்க அதுக்கு அந்த சிலைக்கு மரபு அப்படின்னா குல ஆச்சாரம் அப்புறம் வர்ணாசிரமச்சாரம் இல்ல பிரம்மச்சரியம் லோகாச்சாரம் உலக வழக்கு அடுத்தது தேசாச்சாரம் இட வழக்கு அடுத்தது கிரியாச்சாரம் அடுத்தது சமயாச்சாரம் அப்புறம் மத ஆச்சாரம் அப்புறம் மரபு ஆச்சாரம் அப்புறம் கலாச்சாரம் அப்புறம் சாதனாச்சாரம் அந்தாசாரம் சாஸ்திராசாரம் எது ஒரு சாஸ்திரத்தை மேற்கோள் காட்டுறது அந்த சொல்லி இருக்கு இதுல சொல்லி தூக்கி குப்பையில போடுனார் வள்ளலர் தூக்கி குப்பையில போடு ஏன் இந்த பிறவியிலேயே எல்லோரும் சாகா கலை பெற்று தெய்வ நிலை அடைய முடியும் என்பது வள்ளலாருடைய கோட்பாடு நீங்கள் உயர்ந்த குலத்தில் பிறந்தால் மட்டும்தான் இறைவனை நெருங்க முடியும் என்பது வேறு நூல்களுடைய கோட்பாடு அதை எதிர்க்கிறார் வள்ளலார் இந்த அநியாயத்தை எதை வள்ளலார் எதிர்த்தாரோ அதையே அவர் தலை திணிக்கிற அநியாயம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை ஏனென்றால் அரைகுறையாக படித்தவர்கள் அதை பற்றி பேசுகிறார்கள் முழுமையாக படித்துவிட்டு பேசு ஜாதி ஆச்சாரம் குல ஆச்சாரம் ஆசிரம ஆச்சாரம் லோகாச்சாரம் தேசாச்சாரம் கிரியாச்சாரம் சமய ஆச்சாரம் மத ஆச்சாரம் மரபு ஆச்சாரம் எங்கிட்ட மேற்கொள் கட்டாதான் ஞானம் அடையிறதுக்கு கடவுளை அடையிறதுக்கு நாங்க எந்த புஸ்தகமும் படிக்க வேணாமா அப்ப எதையாவது மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க வேணாமா நாங்க வேணாம் ஒன்னே ஒன்னு பண்ணு என்ன எட்டும் இரு சார் எங்க சார் சொல்றாரு ஒரே வார்த்தை முடிக்கிறாரு தயவு ஒன்று மட்டுமே என்னை ஏறாத மேல்நிலை மேல் ஏற்றிற்று எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடையாளம் காட்டியது தயவு மட்டுமே சார் நீ இன்னொருத்தன்ட்ட கருணையா இரு அப்படிங்கிறார் இன்னொருத்தன்ட்ட கருணையா இல்லாமல் நீ ஆ இதை மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாலும் உன்னுடைய ஞானம் வேஸ்ட் இன்னொருத்தன்ட்ட இறக்கம் இல்லாம நீ இன்னொருத்தனை ஒசத்தொன்னுங்கிற நினப்பு இல்லாமல் இன்னொருத்தனை தாழ்த்தணுங்கிற வெறியோடு இருந்தேன்னா நீ கற்று வைத்திருக்கிற வித்து அத்தனையும் வேஸ்ட்டு அந்த படிப்பால் இறைவனை அடைந்தால் முடியாது அந்த படித்தால் மட்டும் இறைவனை அடைய முடிய போதுமா போதாது தயவினால் மட்டுமே இறைவனை அடைய முடியும் நன்றி